அலைகள் வந்து மோதாமல் கடலின் கரைகள் கிடையாது. எந்த அலைகள் வந்தாலும் எங்கள் சொந்தம் உடையாது. சுற்றி சுற்றி வருதே பட்டு தென்றல் காற்று, இங்கே இங்கே பார்க்கிறது. விடு மலரை காஞ்சிப்பட்டு நூலில் கட்டித்தர கேட்கிறது. வேலிகள் கிடையாது, எந்த வெள்ளமும் நெருங்காது. நிலவே இது கொஞ்சும் கிளிகளின் இசைப்பாட்டு. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும்? அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பெண் பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.